அவர் கணவர் இயேசு நேர்மையாளர். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்முடைய உடவன்குப்பம் ஊரினுடைய பாதுகாவலர் புனித சூசையப்பரின் விழாவை சிறப்பிக்க இன்றைய நாளிலே கொடியேற்றி இந்த நவநாட்களை தொடங்கியிருக்கிறோம். இறைவன் புனித சூசையப்பர் வழியாக பல்வேறு ஆசீர்வாதங்களை நம்ம ஊருடைய குடும்பத்தாருக்கும் கொடுத்து உழைப்பதற்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக வாழ்க்கை நடத்துவதற்கு நல்ல ஞானத்தையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் கொடுத்த இறைவனுக்கு நன்றி பலியாக இந்த பலியிலே ஒப்பு கொடுத்து வருகின்ற வருடங்கள் நாம் சிறப்பான விதத்திலே தூய வளனாருடைய பரிந்துரையின் பேரிலே நம் ஊரை ஒப்படைத்து சிறப்பாக ஜெபிக்க நாம் வந்திருக்கின்றோம். இப்படி ஊரின் பாதுகாவலர் புனித வளனார், அவருக்கு சிறப்பான ஒரு நிறைய குணங்கள் இருக்கிறது. அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நேர்மையாளர். அது மட்டும்தான் பைபிளில் கொடுத்துருக்கிறது. நீதிமான், நேர்மையாளர் எல்லாம் ஒரே மீனிங். வேற என்ன சொல்லுவீங்க? திருச்சபை வந்து அவர் நிறைய பாதுகாவலராக கொடுத்துருக்கு. என்னென்னக்கெல்லாம் பாதுகாவலர்? திருச்சபையின் பாதுகாவலர், மரணத்தின் நல்ல மரணத்தின் பாதுகாவலர், கல்வியின் படிப்பின் பாதுகாவலர், கன்னியர்களின் பாதுகாவலர், திருக்குடும்பத்தின் பாதுகாவலர், ஊரின் பாதுகாவலர் தான் உங்க ஒட்டு மொத்தமாக வச்சிருக்கீங்க. ஸோ ஸ்பெஷாலிட்டி திருச்சபை என்னென்ன இதுக்கெல்லாம் பாதுகாவலராக அதை ஒப்படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கனவின் பாதுகாவலர் இது புதுசாக இருக்குது. ஸோ ஸ்பெஷலாக சொன்ன உடனே நீங்கள் புதுசாக ஒன்று சொல்கிறீங்களான்னு தெரியல. வேற தொழிலாளிகளின் பாதுகாவலர், உழைப்பின் பாதுகாவலர், தொழிலாளிகளின் பாதுகாவலர். செசிலி அம்மா, செசிலி அம்மா எதுக்கு பாதுகாவலர்? பாடற்குழுவின். அப்புறம் ஆக்னேஸ் அம்மாள், ஆக்னேஸ்.
ஒரு சில காரியங்கள்லாம் பார்க்கும்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதுகாவலர் கொடுத்து நம்முடைய திருச்சபை நமக்கு அவருடைய வாழ்க்கை முறையை ஒரு முன் அடையாளமாக சிறு வயதிலே இருந்த ஆக்னேஸ் அம்மா அவங்களை கற்பின் பாதுகாவலராக நமக்கு கொடுத்திருக்கிறது. அதுபோல் இவர் எல்லாருடைய எல்லா விதத்திலும் ஒரு முழு ஆளுமை பெற்ற ஒரு நபராக தான் நம்முடைய பாதுகாவலர். அவர் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும், தோணலாம். பட் ஆனால் நிறைய சமயங்கள் அது அமைதியிலே தியானத்தில் இருக்கும் பொழுது தான் பல்வேறு பிரச்சனைகள் தெரிகிறது. பல்வேறு நிலைகள் நமக்கு சிந்தனை கிடைத்து நாம் தெளிவாக சிந்திப்பதற்கு நமக்கு வாய்ப்பாக அமைகிறது. இன்றைய நாளிலே ஒரே ஒரு குணத்தை மட்டும் நாம் சிறப்பாக கொண்டிருந்தால், சூசையப்பர் வழியாக அறிந்து கொண்டது, ஒரே ஒரு குணத்தை மிக சிறப்பாக கொண்டிருந்தால் மற்ற எல்லாவற்றையும் நாம் அழகாக நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து ஒரே ஒரு சிந்தனை மட்டும் உங்களுக்கு கொடுக்கிறேன். சாலமன் அரசராக பிற்பாடு கடவுள்கிட்ட கேட்ட ஒரே வரம் என்ன வரம்? ஞானம். ஸோ இன்றைக்கு நாம் ஞானத்தின் பாதுகாவலர், அதாவது கல்வியின் பாதுகாவலர் சூசையப்பர் என்று நாம் சிந்திப்போம். மனிதனாக படைத்த ஒவ்வொருவருக்குமே கடவுள் அறிவு கொடுத்திருக்கிறார். ஆறு அறிவு. ஆறு அறிவு என்னென்ன? அறிவு, சிந்திப்பதற்கான ஆற்றல், அறிவு. அறிவு தான் ஆறாவது அறிவு. ஏழாவது அறிவு ஒன்று கொடுத்துருக்காரு. ஏழாவது அறிவு என்ன? இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களே, அதுதான் ஏழாவது அறிவு என்னது? பகுத்தறிவு. அதாவது சிந்தித்து இது சரி, இது தவறு என்று நாம் பகுத்தறிந்து செயல்படுவதற்கு நமக்கு நம்முடைய கண், காது, மூக்கு, வாய் மற்ற எல்லா உணர்வுகள் வழியாகவும் நம்மளுக்கு உள்ளத்தில் இருந்து சிந்தித்து நம்முடைய மனக்கண் வழியாகவும் சிந்தித்து பகுத்தறிவதற்கு நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்முடைய மனிதனும் மற்ற நிலையிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது தான் இந்த பகுத்தறிவு. எனவே சிந்திப்பதற்கு இறைவன் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார். அதுதான் பகுத்தறிவு, ஏழாவது அறிவு. இன்றைய காலத்தில் நமக்கு எட்டாவது ஒரு அறிவு இருக்குது. என்ன அறிவு அது? நீங்கள் என்ன அறிவுன்னு நினைக்கிறீங்க? அதாவது கடவுள் ஏழாவது அறிவாக பகுத்தறிவு, சிந்திப்பதற்கு. நாம் சிந்திச்சு செயல்படணும் எதுவுமே. ஸோ அந்த சிந்திச்சு செயல்படாத அதையும் தாண்டி ஒரு அறிவு இப்போது பயங்கரமாக அப்படி சமுதாயத்தில், கிராமத்தில் மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும், டவுன்லேயும் சரி கிராமத்துலேயும் சரி, அந்த எட்டாம் அறிவு அடிக்டட் அறிவுன்னு கூட சொல்லலாம். என்ன அறிவு அது? நம்பிக்கை இருந்துன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லையே. என்ன அறிவு?
ஆம், எல்லாருடைய கையிலும், யார் வீட்லேயும் இல்லைன்னு சொல்ல முடியாது, மொபைல் அறிவு. யாரும் வந்து நீங்கள் சொன்னாலும் அப்பா அம்மா பேச்சு கேட்குறதில்ல, டீச்சர்ஸ் பேச்சு கேட்குறதில்ல, பெரியவங்க பேச்சு கேட்குறதில்ல. ஆனால் ஒரே ஒரு ஆள் சொல்கிறது மட்டும் கேட்டுனே இருப்பாங்க. என்னது? மொபைல். அதுதான் எட்டாம் அறிவு. அந்த அறிவு பகுத்தறிவை தாண்டி ஒரு அறிவாக இருக்குது. பகுத்தறிவு நீ சிந்திச்சு செயல்படுவதற்கு உதவியாக இருக்குது. ஆனால் அந்த எட்டாவது அறிவு நீ சிந்திக்க கூடாதுன்றத நிலைப்பாடு, மற்றவர்கள் சொல்வதையும் மற்றவர்கள் செய்வதையும் நம்முடைய ஒரு நிலைப்பாடாக எடுத்துக்கொண்டு அதுதான் ஒரு உச்சகட்ட நிலைப்பாடு என்ற நிலையில் நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா அதனுடைய மூளை வளர்ச்சி மற்றும் சிந்தனை மனப்பாட சக்தி நிறைய நேரங்களிலே குறைத்து கொண்டு போவது நமக்கு தெரியும். நம்முடைய வீட்டில் பார்க்குறோம், முன்னாடியெல்லாம் படிக்காத இருந்தால் கூட ஒன்றாவது ரெண்டாவது படித்தவங்க கூட பெரிய அறிவாளியாக நிறைய ஞாபக சக்தியோடு நிறைய சிந்தனையோடு கடைசி காலம் வரை ஞாபக சக்தியோடு இருப்பதை பார்க்குறோம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க சின்ன வயசுலேயே வந்துட்டு நரம்பு வெடிச்சு, மூளை நரம்பு வெடிச்சுலாம் செத்தவங்களா இருக்கிறாங்க. 6th 9th படிக்கிற பிள்ளைங்களே. எனவே அந்த அளவுக்கு சிந்தனையை மழுங்கடிக்கிற ஒரு நிலைப்பாடு இன்றைய சமுதாய சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய சூழலில் நாம் சிறப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அதுதான் சிந்தித்து செயல்படுவதற்கு இறைவன் கொடுக்கிற ஒரு பெரிய வரம் ஞானம். பகுத்தறிவு வழியாக இறைவன் கொடுக்கிற ஒரு வரம் ஞானம். ஞானம் நாம் பெற்றுக்கொண்டாலே நாம் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு வழங்குகிறார். ஒரு குடும்பத்திலே நிறைய பிரச்சனைகள் மற்றும் கஷ்டங்கள் வருகிற பொழுது அவற்றை எவ்வாறாக அணுகுவது என்ற ஒரு சிந்தனையை நாம் சரியாக கொண்டிருந்தாலே அந்த பிரச்சனையை சாதாரணமாக முடிந்துவிடும். மாறாக பணத்தின் அடிப்படையிலோ பொருளின் அடிப்படையிலோ அழகின் அடிப்படையிலோ நாம் அணுகுகிற பொழுது அந்த பிரச்சனை பல்வேறு நிலைகளில் அவை இன்னும் அதிகமாக தான் உருவாகி கொண்டு செல்கிறது அழிய நாம் மீண்டும் அந்த ஒரு இறைவன் கொடுத்த அந்த சிந்தனையை பயன்படுத்தாமல் போகிறதுனால நாம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தான் இன்னும் ஆளாகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறாக நம்முடைய இறைவன் கொடுத்த அந்த சிந்தனையை சரியாக பயன்படுத்துகிறோம் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஞானத்தின் கல்வியின் பாதுகாவலராக நம்முடைய புனிதர் இருக்கிறார். நாம் சரியாக சிந்தித்து செயல்பட்டாலே நாம் எடுக்கின்ற பல முடிவுகள் தவறானது என்பதை நாம் இறைவன் வழியாக நாம் அறிந்து கொள்வோம். நேரிய வழியிலே நம்முடைய சிந்தனையை, நேரிய வழியிலே நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ள சிறப்பாக நம்முடைய பாதுகாவலர் நமக்கு உதவியாக இருப்பார். எனவே தான் அவருடைய வாழ்க்கையில் அவர் தியானத்திலே அன்னை மரியாளும் பார்க்கிறோம், அனைத்தையும் தன் உள்ளத்திலிருந்து சிந்தித்து வந்தார் என்று பார்க்கிறோம். சூசையப்பரும், அவருடைய கணவர் சூசையப்பரும் தன்னுடைய வாழ்விலே அமைதியிலே நேர்மையாளராக நீதிமானாக இருந்தார் என்றால் அமைதியிலே சிந்தித்து இறைவனுடைய சித்தத்தை நேர்மையான முறையிலே செயல்பட்டு வந்தார். நேர்மையான முறையில் செயல்படுவது என்பது இந்த முதல் வாசகத்தில் குறிப்பிடுவது போல நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். நேர்மையாளர் நீதிமான் என்றால் கடவுளுடைய கட்டளை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் நேர்மையாளர், நீதிமான். பல சமயம் பெற்றோர்கள் சொல்வதையும் ஆசிரியர்கள் சொல்வதையும் கடவுள் சொல்வதையும் கட்டளைகளை மீறுவது என்பது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. ஸோ கட்டளைகளை மீறுவதனால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? கடவுளுக்கு. நீங்கள் கடவுள் கட்டளைகளை மீறுவதால் கடவுளுக்கு ஏதாவது நஷ்டமாகுதா? ஏதாவது அவருக்கு குறை ஏற்படுகிறதா? ஆனால் மீறுவதனால் யாருக்கு நஷ்டம்? யார் மீறுகிறார்களோ அவர்களுக்கு தான் அதனுடைய நஷ்டம் இருக்கிறது. கடவுள் எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை நிறைவாக பொழிகிறார். கிராண்டட் கிரேஸ், அக்செப்டட் கிரேஸ்னு சொல்லுவாங்க. கிரேஸில் இறைவன் அருள் ஆசீரை எல்லாருக்கும் அபரிமிதமாக சமமாக பொழிகிறார். யார் ஒருவர் அவற்றை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அன்னை மரியாளை போல ஆம் என்று சொல்லி கடவுள் வந்து வானதூதர் வழியாக அவர்களுக்கு அறிவிக்கிறார். கடவுள் தூய ஆவியால் உங்களை நிரப்புவார் என்று சொல்லி அவருக்கு அறிவிக்கிறார். அவர் நோ என்று சொல்லியிருந்தால் இன்று கடவுளுடைய தாயாக இருந்திருக்க முடியாது, இவருடைய அருள் ஆசீரை நிறைவாக பெற்றவராக இருந்திருக்க முடியாது. அதே போலதான் இறைவனுடைய அருள் ஆசீர், இறைவனுடைய ஞானம், இறைவனுடைய வல்லமை உங்களுக்கு ஒவ்வொருவருக்குமே எல்லாருக்குமே நிறைவாக பொழியப்படுகிறது. ஆனால் யார் ஒருவர் ஆம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் அதனுடைய முழுமையை நிறைவாக பெற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். அதுதான் சூசையப்பருக்கும் கனவிலே கடவுள் வந்து தோன்றி அவர் உண்மை நிலை எடுத்து சொன்னார். உங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளும் கடவுள் சரியான விதத்திலே சரியான வழியை காட்டி கொண்டே இருக்கிறார். காட்டவில்லை என்று யாரும் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்துதான் தவற்றை செய்கிறோம். எனவே அத்தகைய நிலையில் நாம் எப்பொழுது கடவுளுக்கு ஆம் என்று சொல்லி தீயதுக்கு நோ என்று சொல்லி நாம் வாழ்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் இறைவனுடைய முன்னிலையிலே ஞானமிக்கவர்களாக அறிவை, இறைவன் கொடுத்த பகுத்தறிவை, ஏழாம் அறிவை சிறப்பாக பயன்படுத்துபவர்களாக நாம் வாழ்வோம். அப்பொழுது இறைவன் கொடுக்கின்ற சிறப்பாக நம்முடைய பாதுகாவலர் வழியாக கொடுக்கின்ற ஞானத்தை நிறைவாக பெற்று அவருடைய குடும்பமும் எல்லா ஆசிரையும் நிறைவான ஆசிரையும் வளமான செல்வத்தையும் குறைவற்ற ஞானத்தையும் நாம் பெற்று சிறப்பாக வாழ இறைவன் நமக்கு நிறைவாக ஆசீர்வதிப்பார். எனவே அத்தகைய ஞானத்தை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுக்க ஆசீர் கேட்டு தொடர்ந்து ஜெபிப்போம்.